என் இனிய காலை வணக்கம். இந்த வாரத்தை சும்மா ஒரு அதிரடி பாட்டோடு ஆரம்பித்து தொடர்ந்து போவோமா? வாங்க, அதிரடியாக ஆரம்பித்து போகலாம். காலை வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாமல் கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாமல் கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பா போல இருக்கு, செவந்த மாலை பொழுது இவ சேலை போல இருக்கு. அடவேணாங்க பிஞ்சட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு மேலேறலாச்சு, வேறேதும் தோணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே. என்னோட நெஞ்செல்லாம் நீதானே இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. மெதுவா பார்த்த பார்வை இவ குளிர விரட்டும் போர்வை, அது எனக்கும் தினமும் தேவை. நான் இழைச்சு போன பாவ பிஞ்சான தேகத்தை பார்த்து பஞ்சாக என்னோட சேர்த்து பண்ணாத ஏதேது கூத்து பாலாக என் மேல ஊத்து. இருக்கும் இடந்தோதாச்சு, உறக்கம் தினம் பாழாச்சு. ஒன்னால பின்னால வேற ஏதோ நினைக்கல, உன்னோட சேராம வேற ஏதும் பிடிக்கல. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி.